ஒரு பெரிய அழகிய கிராமம். காலங்காலமாக அங்கு வாழ்ந்தார் பரமார்த்த குரு, அறிவின் கண்ணாடி. ஆனால் சீடர்கள், அவரின் 5 சீடர்கள் முட்டாள்களின் கூட்டம், அறிவு குறைந்த மூடர்கள். குருவின் சொல்லெல்லாம் வேத வாக்கு என்று நம்பிய சீடர்கள் யோசனை இல்லாமல் செயல்படும் சிறந்த முட்டாள்கள் என்பதை அவர்கள் உணரவில்லை. முதலாம் சீடன் திமுக்கி, எதையும் பெரிதாக எண்ணும் கரைபடிந்த அறிவு. இரண்டாம் சீடன் சுட்டி, முட்டாள்தனத்திற்கே பெயர் போனவன். மூன்றாம் சீடன் கொப்பரை, எப்போதும் உளறிக்கொண்டே இருப்பவன், பிதற்றும் பேச்சாளன். நான்காம் சீடன் மடக்கு, எதையும் சுருட்டி போடுபவன். ஐந்தாம் சீடன் கூத்தாடி, எப்போதும் நகைச்சுவை செய்யும் மேதை. ஒரு நாள் பரமார்த்த குரு யாத்திரைக்காக ஒரு பர்வத பகுதிக்கு செல்ல திட்டமிட்டார். குரு: மக்களே, நான் யாத்திரைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. நீங்கள் அனைவரும் வீடுகளில் இருக்கும்போது சுத்தமாக எல்லாவற்றையும் கவனிக்க வேண்டும். முட்டாள் சீடர்கள்: கண்டிப்பாக குருவே, எங்களை நம்பிவிட்டீர்கள். நாங்கள் எல்லாவற்றையும் சரியாக பார்த்துக் கொள்கிறோம். அவர்கள் சொன்னதும் உண்மையே. ஆனால் அவர்கள் பார்த்துக் கொள்வது அல்ல, பேசிக்கொள்வதுதான் பிரச்சனை. குரு சென்றவுடன் திமுக்கி, முதல்ல வீட்டை சுத்தம் செய்யலாம். குரு திரும்பி வந்தால் வீடு பளபளப்பா இருக்கணும். அதான் அவருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். சுட்டி, நாம் ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் சுத்தம் செய்யலாமா? கோப்பரை, ஆமாம், அதற்கு நம்மிடம் ஒரு அசத்தல் யோசனை இருக்கிறது. அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? சுத்தம் செய்ய மழை நீரில் சோப்பு கலந்து ஊற்றினால் வீடு பளபளப்பாகிவிடும். கொப்பரை, நம்ம ஊருக்குள் இருக்கும் எல்லா சோப்புகளையும் கொண்டு வரலாமா? மடக்கு, ஆமாம், எதற்கும் குறைவு இருக்கக்கூடாது. அத்தனையும் கலந்து ஊற்றிவிட்டால் மழை நீரில் வாசலில் அழுக்கு தூசி எதுவும் இருக்காது. கூத்தாடி, ஓஹோ, அதெல்லாம் தேவையில்லை. நம்முடைய ஊரில் உள்ள அனைத்து வீடுகளிலும் இருக்கிற சோப்பை எல்லாம் எடுத்து வந்து அதைத்தான் நம் வீட்டின் வாசலில் ஊற்ற வேண்டும். வீடு வீடாக ஓடிக்கொண்டு கிராமத்தில் இருக்கும் அனைத்து சோப்பு, சுத்திகரிப்பு பொடி, தேங்காய் எண்ணெய் எல்லாவற்றையும் குவித்து கொண்டு வந்தார்கள். தீமுக்கி, என்ன அத்தனையும் இருக்கா? கொப்பரை, சும்மா ஒரு பெரிய பாத்திரம்தான். இதுக்கு அப்புறம் வாசல் சுத்தமாகவே இருக்கணும். சுட்டி, நம்ம வீட்டுக்கு உள்ளேயே சுத்தமாக துடைக்கலாம். மடக்கு, மழை வரும்போதுதான் வேலை நன்றாக நடக்குமே. வானம் கருமேகங்களால் சூழப்பட்டது. வானத்திலிருந்து மழை கொட்ட ஆரம்பித்தது. அடே, இது நமக்குத்தான் நல்ல வாய்ப்பு. அவர்கள் பெரிய பெரிய வாளிகளில் மழை நீரை சேகரித்து அந்த நீரில் சோப்புகளை கரைத்தார்கள். அவர்கள் சோப்புகளை கரைத்தவுடன் அதை கொண்டே வீட்டு வாசலில் ஊற்ற ஆரம்பித்தார்கள். நுரை பொங்கி வாசலில் முழுவதும் சோப்பு கலந்த மழைநீர் பரவியது. கூத்தாடி, சுத்தம் சுத்தம்! இப்போது குரு திரும்பும் போது வாசலே வெளிச்சமாக இருக்கும். வீடு நன்றாக சுத்தமாகும். திமுக்கி, ஆமாம், வீட்டு வாசல் ஒரு கண்ணாடி போல் பளபளப்பாகிவிடும். சில நொடிகளில் சோப்பு கலந்த நீர் வாசல் முழுவதும் பாய்ந்து தண்ணீர் பொங்க ஆரம்பித்தது. சுட்டி, வாசல் வழியாக போக முடியலையே. கொப்பரை, அது என்ன? சோர்ந்து விழுந்தே போய்விட்டேன். மடக்கு, ஐயோ, இந்த வழியில போனா எல்லாரும் சறுக்கி போயிடுவாங்க. கூத்தாடி, இது கொஞ்சம் ஜெல்லி மாதிரி இருக்குது, சறுக்கிறதுக்கு நல்லா இருக்கு. அவர்கள் ஒருவருக்கொருவர் கை கோர்த்து நகர முயன்றாலும், அடே, யாருமே நிற்க முடியலே. அவர்களை சுற்றி சோப்பு நீர் ஒரு மயான படலமாக வடிந்தது. திமுக்கி, செருப்பை கழட்டினால் சரியாக நடக்க முடியுமோ? சுட்டி, அடா, செருப்பு கழட்டினாலும் கால் சறுக்குது. ஒருவருக்கொருவர் பிடித்துக்கொண்டு அவர்கள் ஒரே நேரத்தில் சறுக்கி விழுந்தார்கள். மடக்கு, ஐயோ, என் முதுகு முழுக்க சோப்பு. கூத்தாடி, சின்னதா விழுந்தா நல்லா இருக்கும், நம்மால் உருண்டு போக முடியலையே. அவர்கள் சறுக்கும் போதும் ஒருவரை ஒருவர் அழைத்து விழுந்து சிரித்துக் கொண்டே உருண்டார்கள். திமுக்கி, இந்த மழை நின்னாதான் நமக்கு பாதுகாப்பு. சுட்டி, ஆமாம், இப்படி உருண்டு போயிருந்தால் நாம் எல்லாரும் சுத்தமான மனிதர்களாக மாறிவிடுவோம். மழை ஓய்ந்ததுமே வீட்டின் வாசல் முழுவதும் சோப்பு நுரை பொங்கியது. முதல் வேலை முடிஞ்சுவிட்டது. இரண்டாவது, அடுத்தது அவங்க என்ன செய்தாங்க தெரியுமா? மடக்கு, குருவின் பழைய உடைகளை துவைக்கலாம். குரு திரும்பி வந்ததும் புதியதாக மாறிய துவைத்த துணிகளை பார்த்து மகிழ்வார். கூத்தாடி, ஆமாம், அதை சாதாரணமா துவைத்தா சரியாக இருக்காது. அதற்கு நாம் நம்முடைய யோசனையை பயன்படுத்தலாமே. திமுக்கி, ஆமாம், சும்மா தண்ணீரில் துவைத்தால் துணிகள் புதியதாக மாறிவிடுமா? சுட்டி, பழைய துணிகளை புதிதாக மாற்ற நாம் சிறப்பான வழிமுறையை பயன்படுத்தலாம். கொப்பரை, ஏன்? துணிகளை காய்ச்சினால் பூச்சிகள் எல்லாம் அழிந்து அது புதிய துணிகளாக மாறிவிடும் அல்லவா? மடக்கு, ஆமாம், துணிகளை கொதிக்க வைத்து கழுவினால் அவை மிருதுவாகிவிடும். கூத்தாடி, அதுவும் சரி, ஆனால் எதிலாவது வேக வைக்கணும் இல்லையா? திமுக்கி, சரி, நம்மில் யார் ஒரு பெரிய பாத்திரம் தேடப் போகிறது? மடக்கு, நான் பாத்திரம் கொண்டு வருகிறேன். அவன் வீட்டின் பின் பக்கத்தில் உள்ள பெரிய பழைய எண்ணெய் பாத்திரத்தை கொண்டு வந்தான். சுட்டி, இதுதான் சரி, பெரிய பாத்திரம் கிடைச்சது. கொப்பரை, அப்படின்னா இதில் துணிகளை போட்டு நன்றாக காய்ச்சலாம். அவர்கள் அந்த பெரிய பாத்திரத்தில் காய்ச்சினார்கள். கூத்தாடி, அதை மட்டுமில்ல, அதிலேயே சிறிது எண்ணெய் சேர்த்தால் துணிகள் மிருதுவாக மாறிவிடும். அவர்கள் தண்ணீருக்கு பதில் எண்ணெய் ஊற்றி வைத்து விட்டார்கள். குருவின் பழைய துணிகளை எண்ணெய் பாத்திரத்துக்குள் போட்டார்கள். தீட்டான துணிகளை நன்றாக வேக வைத்தால் நன்றாக மிருதுவாகிவிடும் என்ற முட்டாள்தனம். மடக்கு, சரி, இப்போது இதை அதிகம் கொதிக்க வைக்கணும். அவர்கள் அடுப்பில் பெரிய தீ மூட்டினார்கள். அடுத்த நிமிடம் குளிர்ந்த துணிகள் அழகாக நெய்வெண்ணெய் உருகி சமைந்தன. துணிகள் எண்ணெயில் பொங்கி கொதிக்க ஆரம்பித்தன. திமுக்கி, இதை அரை மணி நேரம் கொதிக்க விட்டால் துணிகள் புதியவை போல் மாறிவிடும். சுட்டி, ஆமாம், மிருதுவாகவும் மணமாகவும் மாறிவிடும். அரை மணி நேரம் கழித்து அவர்கள் உடைகளை எடுக்க பாத்திரத்திற்குள் பார்த்தார்கள். கொப்பரை, இது என்ன? துணிகள் கருப்பு நிறமாக மாறிவிட்டதே. கூத்தாடி, அப்படி என்ன? இது புதிய சாயம் பூசின மாதிரி தெரிகிறது. அவர்கள் உடைகளை வெளியே எடுத்தார்கள். ஆனால் அந்த துணிகள் எண்ணெயில் வெந்து ஒரு பெரிய குழம்பு போல் குளறுபடியான சாயத்துடன் மாறிவிட்டன. திமுக்கி, என்ன இது? துணிகள் பட்டு துணியாக மாறிவிட்டதே. சுட்டி, அப்படியே சீருடையாக மாறிவிட்டது போல இருக்கே. கூத்தாடி, ஐயோ, இவையெல்லாம் சூடாகி போய்விட்டதே. மடக்கு, இதில் நல்லது என்னவென்றால் இனி குருவின் துணிகள் நல்ல மணமாகிவிட்டன. அவர்கள் சிரிக்கத் தொடங்கினர். இரண்டாவது வேலை முடிந்துவிட்டது. மூன்றாவது, அடுத்தது அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? கொப்பரை, குரு திரும்பி வந்தால் சாப்பாடு ருசியாக இருக்க வேண்டும். மடக்கு, அதற்கு நாம் பசுமை பொருட்களுடன் சமைக்க வேண்டும். திமுக்கி, அப்படின்னா அந்த பசுமை பொருட்கள் என்னன்னு நீங்க சொல்றீங்க? கூத்தாடி, பசுமை பொருட்களா? அதுனா இயற்கையான பொருட்கள் இல்லையா? சுட்டி, ஆமாம், குரு பயணத்திலிருந்து திரும்பும்போது நாம் உணவிலும் புதுமை கொண்டு வர வேண்டும். மடக்கு, அதற்காக நாம் சத்தான உணவுகளை செய்வோம். அதனால்தான் குரு ஆரோக்கியமாக இருப்பார். கொப்பரை, அடடே, நம்ம குருவுக்காக நம்ம ஊரின் பசுமை உணவுகள் எல்லாம் கொண்டு வரணும். திமுக்கி, சரி, அப்படின்னா சத்தான பொருட்கள் எதை எடுத்து வரணும்? மடக்கு, எல்லா பசுமை பொருட்களையும் கோயிலின் பக்கத்து தோட்டத்திலிருந்து எடுத்து வரலாம். சுட்டி, ஆமாம், அதுக்காக நாம் அந்த தோட்டத்திலிருந்து அனைத்து கீரை, பழம், மரக்கறிகள் எல்லாம் எடுத்து வரலாம். அவர்கள் கோயில் தோட்டத்தில் புகுந்து கீரை, முருங்கைக்காய், வாழைப்பழம், பப்பாளி, வேப்பம்பூ எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு வந்தார்கள். மடக்கு, எல்லாம் பசுமை பொருட்கள் தான், கழுத்துக்கு நல்லதை கொண்டு வரணும். கூத்தாடி, அதுக்கு கருவேப்பில போதும். சுட்டி, ஆமாம், அதோட ஆரோக்கிய சத்தான பொருட்கள் இருந்தா நம்ம குரு ருசியாக சாப்பிடுவார். கொப்பரை, நம்ம சிறப்பு உணவுகளுக்கு இன்னும் சிறந்தது தேடணும். கூத்தாடி, இதோ நம்ம பசுமை பொருட்கள் எல்லாம் தயாராக இருக்கிறது. திமுக்கி, அப்போ நம்ம பசுமை பொருட்களை எல்லாம் சேர்த்து சுவையான மசாலா கலந்த உணவு செய்யலாம். கொப்பரை, சரி, இப்போ நாம் சிறப்பாக சமைக்க ஆரம்பிக்கலாம். பசுமை பொருட்களாக அவர்கள் மரங்களிலிருந்து இலைகளை அறுத்து எடுத்து வந்து சாம்பார், ரசம், பொரியல் எல்லாவற்றிலும் கலந்து விட்டார்கள். திமுக்கி, இது மிகவும் ஆரோக்கியமான உணவு. சுட்டி, ஆமாம், பசுமை உணவு என்பதற்கான உண்மையான அர்த்தம் இது. மடக்கு, ஆமாம், எல்லா பொருட்களையும் ஒரே பாத்திரத்தில் போட்டு சமைத்து விடலாம். சுட்டி, அடடே, அப்படி மட்டும் போதாது. அதில் சிறிது பால் சேர்த்தா அதுவும் சுவையான குருமா ஆகிவிடும். கூத்தாடி, அதைவிட காய்கள், பழங்கள், பசுமை கீரை, வேப்பம்பூ எல்லாத்தையும் சேர்த்து சுவையான கூட்டு செய்வோம். திமுக்கி, பப்பாளியில் மசாலா சேர்த்தா அது மிக சுவையான குழம்பு மாதிரி இருக்காதா? கொப்பரை, அப்படியே முருங்கைக்காய் சேர்த்தா. அவர்கள் பெரிய பாத்திரத்தில் பசுமை பொருட்களை போட்டு அதனை அடுப்பில் வைத்தார்கள். மடக்கு, சரி, இப்போ இதை அரை மணி நேரம் கொதிக்க வைக்கணும். அரை மணி நேரம் கழித்து பாத்திரத்தில் உள்ள பொருட்கள் ஒரு குழம்பாக மாறிவிட்டது. கூத்தாடி, இதுதான் நம்ம பசுமை உணவுகளின் ராஜா. கொப்பரை, ஆமாம், குருவுக்காக இது பெரிய விருந்தாக இருக்கும். மடக்கு, சாப்பாட்டுடன் சேர்த்து குடிக்க ஒரு ஆரோக்கியமான பானம் தயாரிக்கலாமே. கொப்பரை, ஆமாம், பழச்சாறுக்கு பதிலாக நீரில் கொஞ்சம் மண் கலந்து குடிக்கலாம். நம்மூர் மண் ஆரோக்கியத்திற்கே சிறந்தது. திமுக்கி, ஆமாம், நம்ம கிராம மண் மிக்க சத்துக்கள் நிறைந்தது. அதை குடித்தால் உடலுக்கு பலம் கிடைக்கும். சுட்டி, ஆஹா, அது நாம் எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தரும். கூத்தாடி, அப்படின்னா மண்ணில் சத்துக்கள் அதிகம் இருக்குமா? மடக்கு, ஆமாம், நம்ம மண்ணில் இரும்பு, சுண்ணாம்பு, கல்சியம் எல்லாம் இருக்கிறது. அதை பானமாக குடித்தால் அது பழச்சாறை விட நம்ம உடலுக்கு பலம் தரும். கொப்பரை, சரி, நாம் மண்ணை எங்கிருந்து எடுக்கலாம்? தீமுக்கி, நம்ம பள்ளி அருகிலுள்ள மண்ணை கொண்டு வந்தால் அது பூமியின் சத்துக்களை கொண்டிருக்கும். சுட்டி, அது மட்டும் இல்லை, தோட்ட மண் நல்ல பசுமை சத்துக்கள் கொண்டது. மடகு, அப்படியென்றால் நாம் வழக்கம் போல எல்லாரும் சேர்ந்து மண்ணை எடுத்து வரலாம். கூத்தாடி, ஆமாம், மண்ணை நன்றாக அரைத்து அதில் நீர் கலந்து பானம் செய்யலாம். முட்டாள் சீடர்கள் வீட்டின் பின்புறத்தில் உள்ள பழைய தோட்டத்திற்குள் சென்று பெரிய தாளத்தில் மண்ணை எடுத்து வந்தார்கள். திமுக்கி, இதோ நம் ஆரோக்கியமான மண் இங்கே இருக்கிறது. கொப்பரை, இதை நன்றாக அரைத்து பொடியாக்கி விடுவோம். மடக்கு, ஆமாம், அதை மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து விடலாம். சுட்டி, அதுக்கு பிறகு சுத்தமான தண்ணீரில் மண் கலக்கணும். கூத்தாடி, ஆமாம்.
மண்ணுடன் சிறிது சர்க்கரை சேர்த்தா மணக்கும் பானம் கிடைக்கும். திமுக்கி, அது மட்டுமில்லை, அதில் வெல்லம் சேர்த்தால் அது ஆரோக்கியமான பானமாக மாறிவிடும். அவர்கள் மண்ணை அரைத்து நீரில் சேர்த்தார்கள். மடக்கு, சரி, இப்போது இதை பிறந்த குழந்தைகளுக்கும் குடிக்க கொடுக்கலாம். கொப்பரை, ஆமாம், சிறுவர்கள் கூட இதில் சத்துக்கள் இருப்பதால் மிக ஆரோக்கியமாக இருப்பார்கள். அவர்கள் மண் கலந்த பானத்தை பெரிய பாத்திரத்தில் ஊற்றி அதனை காய்ச்சி சிறிது நேரத்தில் குருவுக்கு பரிமாற தயாராக வைத்தார்கள். சுட்டி, சரி, குருவுக்கு மண்பானம் கொடுத்தால் அவர் உடல் பலமாகிவிடும். திமுக்கி, ஆமாம், அவர் பழச்சாறு வேண்டாம் என்று சொல்லி இது பசுமை பானமாக இருக்கிறது என்று மகிழ்வார். அவர்கள் சிரித்துக்கொண்டே அந்த மண் சாறை குருவுக்காக வைத்தனர். அடுத்த நாள் காலை பரமார்த்த குரு திரும்பி வந்தார். சோப்பு நுரை வாசல் முழுதும். அவர் வீடிக்குள் நுழைந்தவுடன் அவரது கால்களும் சறுக்கி தடா என்று விழுந்து விட்டார். குரு, அடப்பாவிகளே, நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? முட்டாள் சீடர்கள், குருவே, நாங்கள் வீட்டு வாசலை சுத்தமாக சாயம் போட்ட மாதிரி பளபளப்பாக வைத்திருக்கிறோம். குரு, அட, இது சுத்தமில்லை, இது சறுக்கல் மண்டலமாயிற்றே. குருவே, எங்களால் வீடு இன்னும் அழகாக மாறிவிட்டது. திமுக்கி, குருவே, நீங்கள் சொன்னது போலவே எல்லாவற்றையும் பராமரிக்கிறோம். சுட்டி, அத்தனையும் கவனித்து விட்டோம். ஆனால் சோப்பு நுரை மட்டும் கொஞ்சம் அதிகமாகிவிட்டது. குரு தலையில் கை வைத்துக் கொண்டார். அடுத்தது அவர் பார்க்கும் சமயத்தில் துணிகள் கருப்பு நிறமாக மாறி எண்ணெயில் பொங்கிய துணிகளாக தரையில் பரவி கிடந்தன. குருவே, நாங்கள் உங்களது பழைய துணிகளை புதியதாக மாற்றிவிட்டோம். பரமார்த்த குரு, அடப்பாவிகளே, நீங்கள் என்ன செய்து வைத்திருக்கிறீர்கள்? கூத்தாடி, குருவே, எண்ணெயில் துணிகளை வேக வைத்தால் புதியதாக மாறிவிடும் என்பதே எங்கள் யோசனை. குரு, அடடா, துணிகளை துவைப்பதற்குள் வேக வைக்கும் யோசனை எப்பொழுது வந்தது? இனி இந்த கருப்பு துணிகளை மட்டும் துவைத்து மறுபடியும் சுத்தம் செய்ய வேண்டியது உங்களுடைய பணி. அவர்கள் கருப்பு துணிகளை மீண்டும் துவைக்க அடுத்த 3 நாட்கள் சிரமப்பட்டார்கள். திமுக்கி, ஐயோ, நாம் வேக வைத்தால் துவைக்க வேண்டாம் என்று நினைத்தோம். சுட்டி, ஆமாம், இப்போதுதான் சுத்தமாக துவைப்பது எப்படி என்று புரிகிறது. அடுத்ததாக அவருக்காக அந்த பசுமை உணவு கொடுக்கப்பட்டது. முட்டாள் சீடர்கள், குருவே, நாங்கள் பசுமை உணவுகளை கொண்டு உங்களுக்காக சிறப்பு விருந்து செய்துள்ளோம். குரு, சரி, நான் சாப்பிட்டு பார்க்கிறேன். ஒரு சிறிய துண்டை வாய் வைத்தார். அடுத்த நொடியிலே குரு துப்பி விட்டார். மடக்கு, சமையல் ஆரோக்கியமானதுதான், ஆனால் சுவை மட்டும் கொஞ்சம் வேறாக இருக்கிறது. குரு, அடப்பாவிகளே, நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறீர்கள்? மடக்கு, குருவே, நாங்கள் பசுமை பொருட்களுடன் சமைத்திருக்கிறோம். குரு, அடடா, முருங்கைக்காய், வேப்பம்பூ, பழங்கள், பசுமை கீரை எல்லாம் சேர்த்து ஒரே பாத்திரத்தில் வைத்தால் உணவா இல்ல மருந்தா?
தெரியவில்லையே. கூத்தாடி, ஆமாம் குருவே, ஆரோக்கிய உணவு என்றால் எல்லாமே சேர்த்து விடலாம் என்பதே நம்ம முடிவு. குரு, இதெல்லாம் உணவா? இதை சாப்பிட்டால் உயிரே போய்விடும். இதோடு நீங்கள் அந்த குழம்பை தூக்கி கொட்டுங்கள். சுட்டி, சரி குருவே, அதை நாய்களுக்கு கொடுத்தால் நன்றாக இருக்கும். திமுக்கி, ஆமாம், அதை நாய்கள் சாப்பிட்டால் அவைகளே மிருகமாக மாறிவிடும். அவர்கள் குழம்பை நாய்களுக்கு கொடுத்ததும் நாய்கள் கூட வெகு வேகமாக ஓடிவிட்டன. முட்டாள் சீடர்கள், குருவே, இனி பசுமை உணவுகள் இல்லை. அடுத்ததாக, குருவே, இது நாங்கள் தயாரித்த ஆரோக்கியமான மண்பானம். இதை தயவு செய்து சாப்பிடுங்கள். பரமார்த்த குரு, மண்ணா? மண்ணை குடிக்க சொல்லிட்டீங்களா? அவரால் சிரிக்காமல் இருக்கவே முடியவில்லை. என்ன, மண் கலந்த பானம்? கூத்தாடி, ஆமாம் குருவே, நம்மூர் மண் மிக சத்துக்கள் கொண்டது. அதனால்தான் நீரில் கலந்து இதை ஆரோக்கியமான பானமாக மாற்றிவிட்டோம். குரு, அடடா, நீங்கள் மண்ணை குடிக்க பானம் செய்து கொடுத்திருக்கிறீர்களா? உணவுடன் சேர்த்து மண்ணை குடிப்பது உடலுக்கு நன்மை செய்யுமா? திமுகி, ஆமாம் குருவே, நம்மூரின் மண் எல்லா ஆரோக்கிய சத்துக்களும் கொண்டிருக்கும் என்று நம்ம பாட்டி சொல்லியிருப்பாரு. குரு, அடபாவிகளே, மண்ணில் சத்துக்கள் இருந்தாலும் அதை நீர் கலக்கி குடிக்க உதவாது. அதனால் வயிறு பிரச்சனை வரும். குரு, நீங்கள் இதை குடித்து பாருங்கள். முட்டாள் சீடர்கள், சரி குருவே, நாங்களும் மண் பானம் குடித்து பார்க்கிறோம். அவர்கள் மண்ணுடன் நீர் கலந்த பானத்தை குடித்து விட்டார்கள். திமுக்கி, ஐயோ, இது என்ன கசப்பு? கொப்பரம், இது பழச்சாறு மாதிரி இல்ல, இது மண் குழம்பு மாதிரி இருக்கே. குருவே, நாங்கள் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று பக்தியுடன் செய்கிறோம். ஆனால் பெரிய முட்டாள்தனமாக முடிகிறது. குரு, நல்ல நோக்கம் இருந்தாலும் அதை சிந்தனையுடன் செயல்படுத்தினால்தான் நல்ல விளைவுகள் கிடைக்கும். மடக்கு, அதென்ன குருவே? சிந்தனை என்றால் அதை எப்படி செய்யலாம்? குரு, சிந்தனை என்றால் நம்ம மூளையில் யோசனை செய்து திறமையுடன் கடமைகளை முடிக்க வேண்டும். கூத்தாடி, அதுக்காக என்ன செய்யணும் குருவே? குரு, இதற்கு முதலில் நம் செயல்களை யோசித்து அதை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும். முட்டாள்தனம் என்பது நல்ல நோக்கையும் தவறான பாதையில் அழைத்துச் செல்லும். அதுதான் நல்ல வழி. அறிவும் அனுபவமும் இல்லாமல் செய்யும் அதிகாரங்கள் நஷ்டத்திற்கும் நகைச்சுவைக்கும் வழிவகுக்கும். சிந்தனை இல்லாமல் செய்யும் செயல்கள் வயிற்றுக்கே பிரச்சனை தரும், சிரிப்புக்கே இடமாகும். ஆனால் யோசித்து செய்யும் செயல்கள் ஆரோக்கியம் தரும், வாழ்க்கையை வளமாக்கும். முட்டாள் சீடர்கள், குருவே, எங்களை மன்னியுங்கள். நாங்கள் இனி எதையும் சிந்தனையுடன் செய்வோம், அறிவுடன் முடிவெடுப்போம், முட்டாள்தனம் செய்யவே மாட்டோம். ஆனால் அவர்களின் முட்டாள்தனம் அங்கேயே முடியவில்லை.